ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இளைய கேப்டன் சண்முகபாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் மற்றும் கொம்புசீவி இந்த இரண்டு திரைப்படங்கள், அதாவது நம்ம சண்முகபாண்டியன் அவர்கள் நடித்து முடித்த படைத்தலைவன் மற்றும் கொம்புசீவி, ஸோ இந்த இரண்டு திரைப்படங்களில் முதல்ல திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் எது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏன் இப்போ நீங்கள் வந்து தேவையில்லாமல் சம்மந்தமே இல்லாமல் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க, கண்டிப்பாக வந்து கொஸ்டின் கேட்பீங்க. அதுக்கான விளக்கத்தை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம படைத்தலைவன் பார்க்கறதுக்கு முன்னாடி கொம்புசீவி வந்து பார்த்தலாம். ஏன்னா படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி நிறையா வந்து பேசியாச்சு. அதுக்கு முன்னாடி ரொம்ப வந்து ஹம்பிள் ரெக்வஸ்ட்டு, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ டேரக்டர் பொன்ராம் அவர்கள் டேரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம சண்முகபாண்டியன் அவர்கள் லீட் ரோல் வந்து பண்ணிருக்காரு. ஸோ சண்முகபாண்டியன் அவர்களுடன் இணைந்து சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் ஒரு பக்கபலமான ஒரு கதாபாத்திரத்தில் I think சண்முகபாண்டியன் அவர்களுக்கு அப்பா வந்து நடிச்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குது கொம்புசீவி திரைப்படத்தில். கொம்புசீவி திரைப்படம் பொறுத்தவரை இது ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை கொண்ட ஒரு சூப்பரான ஒரு கிராம பின்னணியில் உருவான ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பே வந்து இருக்குது. சண்முகபாண்டியன் அவர்கள் ரசிகர்கள் மற்றும் கேப்டன் ரசிகர்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை சின்னமான ஒரு திரைப்படமாக வந்து கொம்புசீவி திரைப்படம் வந்து உருமாறிட்டு இருக்கு. அதேமாரி வேற லெவலில் வந்து ஸோ எகிரிட்டு இருக்கு எதிர்பார்ப்பு. ஸோ இந்த திரைப்படம் படைத்தலைவன் திரைப்படத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றீங்களே, இது வந்து முதல்ல நியாயமா? ஸோ இது வந்து எப்படி வந்து நீங்கள் சொல்லுவீங்க? படைத்தலைவன் திரைப்படம்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து 2 ஆண்டுகளாக வந்து ரிலீஸ் ஆக போகுது, ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு மே 23 வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு அஃபிஷியலாக வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து ரிலீஸ் ஆகலை. அதுக்கு முன்னாடி கொம்புசீவி திரைப்படம் எப்படி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து கேட்பீங்க. கொம்பு சீவியோட ப்ராசஸும் வந்து சும்மா ஸ்பீடாக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லேருந்து எல்லாமே வந்து ஸோ ப்ராப்பராக வந்து விட்டுட்டு இருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தா நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த திரைப்படம் 2009 வில்லு திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மாதிரியே வந்து இருக்குது. விஜய் அவர் கூட அந்த ஒரு இது மாரியே அப்படியே லுக் அப்படியே சண்முக பாண்டியன் அவர்களும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தா உங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ கொம்புசீவி திரைப்படம் பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஷூட்டிங் எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் wrap up அப்படின்னு வந்து ஒன்றும் போடல. அதாவது திரைப்படம் முடிந்து விட்டது அப்படின்ற ஒரு போஸ்டரு. ஸோ இது ஏன் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த திரைப்படத்தோட டப்பிங்லாம் வந்து நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து முடிச்சிட்டாரு. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை சண்முக பாண்டியன் அவர்களே கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வாரம் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் டப்பிங் முடிச்சு. கொம்புசீவி திரைப்படம் பொறுத்தவரை சண்முக பாண்டியன் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அந்த திரைப்படத்தில் நடித்த ஹீரோயின் உட்பட பல சப்போர்ட்டிங் ரோல்லாம் வந்து இந்த திரைப்படத்தோட டப்பிங்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேட்ச் ஒர்க் வேணால் இருக்கும். பேட்ச் ஒர்க்னா அவங்க எல்லாத்துக்கும் தெரியுமான்னு தெரியல. ஸோ பேட்ச் ஒர்க்னா வந்து படம் ரிலீஸ் ஆகி பார்த்த பிறகு ஒரு சில இது வந்து செட் ஆகலாம், மறுபடியும் சும்மா ஒரு ரீஷூட் மாரி வைப்பாங்க. சில பல சீன்ஸ்லாம் வந்து கட் பண்ணி பேட்ச் ஒர்க் மூலியமாக வந்து இது பண்ணி ஸோ அப்படி இப்படி வந்து ஸோ டச்சப் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு பேட்ச் ஒர்க்கு ப்ளஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷனே வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாக வந்து கொம்புசீவி திரைப்படம் வந்து ஸோ ஷூட்ஸ்லாம் வந்து ஆரம்பித்து விறுவிறுப்பாக நடந்து டப்பிங்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட டேட்டே வந்து ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எந்த தேதியில் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த கொம்புசீவி திரைப்படம் அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட வந்து முடிந்தே விட்டது.
ஆனால் நம்ம டைரக்டர் யு அன்பு அவர்கள் டைரக்ஷனில் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையில் ஸோ படைத்தலைவன் திரைப்படம் ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ தான் கொம்பு சீவி திரைப்படம் வந்து இப்போ டப்பிங்லாம் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்து இது பண்ணி ஸோ ரிலீஸ் டேட்டு வந்து எப்போன்னு சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எப்போ ரிலீஸ் ஆக இது பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் படைத்தலைவன் அப்படி கிடையாது. போன ஆண்டில் இருந்தே இந்த திரைப்படம் வந்து டேட்ஸ்லாம் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ரிலீஸ் ஆக போகுது, செப்டம்பர் 2024 வந்து ரிலீஸ் ஆக போகுது, டிசம்பர் 2024 ரிலீஸ் ஆக போகுது, பொங்கல் தினத்தை முன்னிட்டு 2025 வந்து ரிலீஸ் ஆக போகுது, மற்றும் ஏப்ரல் 2025 இப்போ மே 23 2025 ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இசை வெற்றிலலாம் வந்து நடத்தி கிட்டத்தட்ட ஃபைனலைஸே வந்து பண்ணிட்டாங்க. நான் கூட நிறையா வாட்டி வந்து ஸோ டேட்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த முறையே வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகாது அப்படின்னு நினச்சி ஸோ ஆஹா இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போதே, ஏன்னா கடைசி நாள் வரைக்கும் போஸ்டர்ஸ்லாம் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அதாவது மே 23 முதல் 2 days to go படைத்தலைவன் வெள்ளிக்கிழமை முதல் அப்படி இப்படின்ட்டு. பட் நம்ம சண்முக பண்ணவர்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மே 22ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு மதிய டைமில் சோசியல் மீடியாவில் வச்சாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட். நம்ம எல்லாத்துக்கும் ட்விட்டரில் மற்றும் இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியாலாம், அதாவது மே 22 மதியம் ஸோ படைத்தலைவன் திரைப்படம் திரையரங்கு சிக்கல் காரணமாக தள்ளி போகிறது அப்படின்ட்டு. இதை பார்த்த எல்லாருக்குமே வந்து நம்ம தலை மேலே மிகப்பெரிய ஒரு இடி பாறாங்கல் விழுந்த மாரி வந்து ஆகிடுச்சு, மறுபடியுமா அப்படின்ற மாரி. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து ஸோ சோசியல் மீடியாவில் யூடியூப்ல நிறைய வந்து ப்ரொமோஷன் போச்சு, மே 23 முதல் படைத்தலைவன் திரைப்படம் அப்படின்ட்டு. பட் டிவியில் வந்து ப்ரொமோஷன் வந்து போடல. எனக்கு வந்து முன்னாடியே, அதாவது வியாழக்கிழமை வந்து போஸ்டர் வந்து விடல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து போஸ்டர் வந்து தான் இருந்துச்சு. அப்போயே கொஞ்சம் டவுட்டு, இந்நேரத்துக்கு வியாழக்கிழமை திரையரங்கு வந்து நம்ம ஸோ தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு ஒரு போஸ்டர் நாளை முதல் வந்து கண்டிப்பாக விட்டுருப்பாங்க. பட் படைத்தலைவன் திரைப்படம் வந்து விடவே இல்லை. அதிலேயே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. அது மதியானம் வந்து ஸோ அது வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு ஆகிடுச்சு, படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்ட்டு. படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு தெரிந்த பிறகு நம்ம கேப்டன் ரசிகர்கள், சண்முகபாண்டியன் ரசிகர்கள்லாம் வந்து வேதனையில் வந்து மூழ்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு உச்ச நிலையில் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையும் மிகப்பெரிய ஒரு துயரத்தையும் வந்து ஸோ உள்ளாக்கிட்டாங்க, அந்த மாரி ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை ஒரு நம்பிக்கையும் அதேமாரி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட ஃபேமிலி குடும்ப குடும்பமாக வந்து திரையரங்கில் வந்து கண்டு மகிழலாம் அப்படின்னு எதிர்பார்ப்போட இருந்த படைத்தலைவன் மே 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகாதால ஸோ பாரம் வந்து மிகப்பெரிய ஒரு துயர பாரமாக வந்து ஆகிடுச்சு. சரி ஓகே, மே 23ஆம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னு தெரிந்த பிறகு மே 29 அல்லது மே 30 அல்லது ஜூன் 5 அல்லது ஜூன் 13 இந்த 4 தேதியில் வந்து ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நிறையா சோசியல் மீடியாவில் யூடியூப்ல வந்து சொல்லியிருந்தாங்க ஜூன் 13க்குள்ளேயே வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ட்டு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தா ஜூன் 13ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பெருசாக அப்டேட்டும் வரல.
ஸோ எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் வந்து அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து இல்லை, ஜூன் 13 வந்து ரிலீஸ் ஆக போகுது படைத்தலைவன் அப்படின்ட்டு. ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமல் மற்றும் சிம்பு அவர்கள் நடித்த தக் லைஃப் திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி வந்து வருது. ஸோ கண்டிப்பாக தமிழ்நாடு பொறுத்தவரை ஜூன் 5ஆம் தேதி 90% மேலே திரையரங்கில் அந்த திரைப்படம் தான் வந்து கண்டிப்பாக வந்து ஓடிட்டு இருக்கும். அடுத்த வாரமே எந்த திரையரங்குலையும் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எடுக்க மாட்டாங்க எப்படியும். ஸோ இந்தியன் 2 மாரி வந்து இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து 2 வாரத்துக்கு மேலே ஓடும் கண்டிப்பாக தமிழ்நாடு பொறுத்தவரை. ஸோ தக் லைஃப் திரைப்படம். ஸோ அதனால் ஜூன் 13 ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 கம்மியாகி வந்து ஆகிவிட்டது நம்ம படைத்தலைவன் திரைப்படம். எனவே இப்போ படைத்தலைவன் மற்றும் கொம்பு சீவி இந்த ரெண்டுமே வந்து ஸோ ஷூட்ஸ்லாம் வந்து முடிஞ்சு டப்பிங்லாம் வந்து முடிஞ்சு இப்போ வந்து டேட்டுக்காக தான் வந்து ஸோ இந்த இரண்டு திரைப்படங்களும் வந்து இப்போ காத்திருக்குது. ஏன்னா வந்து கொம்பு சீவி வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் சொல்ல வரேன், கொம்பு சீவி பொறுத்தவரை ஆகஸ்ட் 25 கேப்டன் பிறந்தநாளை முன்னிட்டு அந்த ஆகஸ்ட் வாரத்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் படைத்தலைவன் திரைப்படமும் வந்து இப்போ ஜூன் 13 ரிலீஸ் ஆகலைன்னா பிறகு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்மளால் சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஸோ இந்த திரைப்படம் வந்து தியேட்டர் ஒரு நல்ல ஒரு தேதியில் அவங்க எதிர்பார்க்குற திரையரங்கு கிடைக்கிற வரைக்கும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு படைத்தலைவன் திரைப்படம் அவ்வளோ சீக்கிரம் வந்து விட மாட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்ல வர படைத்தலைவன் திரைப்படம் மாரி கொம்பு சீவி வந்து கிடையாது. அது வந்து ஒரு நல்ல ஒரு big budget movie, big banner movie, Ponrama ஒரு திரைப்படம், யுவன் சங்கர் ராஜா இசை வேற. ஸோ படைத்தலைவனை விட பல மடங்கு வந்து கொம்பு சீவி திரைப்படம் ஒரு ஹை பட்ஜெட் மூவி, ரொம்ப வந்து பாப்புலரான காஸ்ட் அண்ட் க்ரூஸ்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து படைத்தலைவன் திரைப்படம் வந்து எப்போ டேட்டு அதை வந்து இதுக்கப்புறம் நம்பவே முடியல. ஏன்னா வந்து டேட்டு சொன்னாலும் வந்து தள்ளி போகுது அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா 2 வருஷத்துக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து டேட்டு சொல்லி சொல்லி வந்து இப்போ மே 23 வரைக்கும் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. ஆனால் கொம்பு சீவி அப்படி கிடையாது. ஒன்ஸ் ஒரு டேட் வந்து அறிவிச்சிட்டாங்கன்னா அந்த டேட்டில் வந்து சண்முக பண்ண கூட கொம்பு சீவி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ எனவே படைத்தலைவன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொம்பு சீவி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நான் வந்து முதல் முறையாக என்னோட சேனலில் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் நல்லா கேட்டுவங்க, வாய்ப்பு இருக்குன்னு தான் அப்படின்னு சொல்கிறேன், கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்ல வரல. ஸோ எனவே நம்ம கேப்டன் ரசிகர்களும் சரி, சண்முகபாண்டியன் ரசிகர்களும் சரி, மக்கள்களும் சரி, ஸோ சண்முகபாண்டியன் அவர்கள் நடித்த இந்த படைத்தலைவன் மற்றும் கொம்பு சீவி எந்த திரைப்படம் முதல்ல ரிலீஸ் ஆனாலும் நாங்கள் குடும்ப குடும்பமாக தேட்டரில் கொண்டாடி மகிழ்வோம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து காத்திருக்கிறீங்க. இதே வெறித்தனமான வெயிட்டிங்கோட வந்து காத்திருங்க. ரெண்டு திரைப்படம் வந்து வேறு லெவலில் விருந்தாக வந்து உங்களுக்கு காத்திருக்குது. கேப்டன் ரசிகர்களுக்கும் சண்முகபாண்டியன் ரசிகர்களுக்கும் நம்ம ரெண்டு கண்களில் ஒரு கண்ணு வந்து கொம்பு சீவினா இன்னொரு கண்ணு வந்து படைத்தலைவன். மறந்துடவே மறந்துடாதீங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.